இதை பயன்படுத்தி பார்க்கணுன்னு ஒரு ஆர்வம் உங்ககிட்ட இன்னும் வராமல் இருக்குது. பயன்படுத்தி பாருங்கள். கண்டிப்பாக இந்த அளவுக்கு உங்களுக்கும் பலன்கள் வந்து உங்களுக்கும் கிடைக்கும். மெயினாக அன்சீசனில் உங்களுக்கு பூ எடுக்க முடியும். இந்த பலன்கள் வந்து அன்சீசனில் எடுக்க முடியும். உறுதியாக நூறு சதவீதம் உறுதியாக நாங்கள் சொல்கிறோம்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து மதுரைக்கு வந்திருக்கிறோம். மதுரையில் பார்த்தீங்கன்னா சண்முகவேல் சொல்லிட்டு ஒரு விவசாயி பார்க்க வந்திருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா மல்லிச்செடியினுடைய ரிசல்ட் அவர் சொல்லுவார். சார், நீங்கள் இதுக்கு முன்னாடி இருந்ததுக்கும் இப்பயும் எவ்வளோ மகசூல் எடுத்துகிட்டு இருக்கீங்க, அதை பற்றி கொஞ்சம் ஷேர் பண்ணுங்க சார்.
சார், இதுக்கு முன்னாடினா இது வந்து ஒரு ஐம்பதுலேருந்து ஐம்பத்தஞ்சு
சென்ட் வரும்.
ஆ
ஐம்பத்தஞ்சு
சென்ட்டுக்கு எப்படி வச்சாலும் பதினேழு கிலோ பதினெட்டு கிலோ தான் எடுப்போம்.
சரிங்க சார், சரிங்க சார்.
ஒரு பேஜ் எடுத்து போனோம்.
ஓகே,
இந்த வட்டம் வந்து கொஞ்சம் அருமை நிறையா தெரியுது.
சார் சார்கிட்ட மருந்து வாங்கி உரம் வாங்கி போட்டிருக்கோம், அடிச்சிருக்கோம்.
சரிங்க சார். Okay okay sir. Ah
இந்த வட்டம் மருந்து கொஞ்சம்
அரும்பு நிறையா தெரியுது.
Okay okay sir.
Yield எப்படி வச்சாலும் ஒரு ஐம்பது கிலோ ஒரு நாளைக்கு பறக்கிற மாதிரி வந்து வரும்.
அந்த அளவுக்கு தெளி
கண்டிப்பாக கண்டிப்பாக சார்.
தெளிவாக இருக்குது.
ஆ ஓகே சார். இது நம்ம அன்சீசனில் கண்டிப்பாக எடுக்க முடியும்.
ஓகே சார்.
நீங்கள் அன்சீசன் ரெடி பண்ணுங்கள், உங்களுக்கு நாங்கள் சப்போர்ட் பண்ணித்தரோம். அதே போல் உங்களுக்கு தெரிந்த நண்பர்கள் எல்லோரும் இப்போ கேட்டிருக்கிறாங்க, கண்டிப்பாக அவங்களுக்கும், ஏன்னா நம்மளுடைய நோக்கமே பார்த்திங்கன்னா ஒரு மாற்றம் தான்.
சரிங்க சார்.
ஒரு மாற்றத்துக்கான ஒரு வழி தான் நம்ம பண்ணிகிட்ருக்குறோம்.
சரிங்க சார்.
நாங்கள் பயன்படுத்தி ஒரு ரிசல்ட் எடுத்தோம், அதை நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறோம், அவ்வளோதான்.
ம்
நீங்கள் மற்றவர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள் முடிஞ்ச வரைக்கும்.
ம்
உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
சரிங்க சார்.
அதே போல் எல்லா விவசாயிகளுக்கும் ஒரு நம்பிக்கை கண்டிப்பாக உங்களுக்கு பார்க்கணுன்னா வரும். இப்போ பூ சைஸெல்லாம் எப்படி சார் இருக்குது?
பூ சைஸு பரவாயில்ல சார். நல்ல இப்போ வந்து கூலிங் டைம், கூலிங் டைம்னால நார்மலான சைஸு தான் இருக்குது.
ஆமாம்.
அந்த அளவுக்கு ரொம்ப சின்ன சைஸ்ன்னு சொல்ல முடியாது.
Okay okay sir. Okay okay sir.
கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் வெயிலெல்லாம் அதிகமாகிடுச்சுன்னா இன்னும் கொஞ்சம் நல்லா பெருவெட்டு கிடைக்கும்.
பேர் விட்டு கிடைக்கும் கண்டிப்பாக.
நல்ல இப்போ வந்து மழை அதிகமாக பெஞ்சதுனால கொஞ்சம் நல்லா நார்மலாக நம்ம
போதும் சைஸ் போதுமானதானே sir.
ஓகே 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 sir. சரிங்க சார். இப்போ செடிக்கு முன்னே இருந்த கலருக்கும் இப்பயும் பசுமையாக இருக்கா, இளமையாக இருக்கா, எப்படி?
முத வந்து கொஞ்சம் மஞ்சள் அடிச்சு தான் இருக்கும்.
இது வந்து நல்லா
ஆ சரிங்க சார்.
கரும் பச்சையாக இருக்குது.
ஓகே ஓகே.
ரெண்டாவது வந்து
இலையெல்லாம் அதிகமாக புள்ளி இருக்கும். நம்ம உங்ககிட்ட உரம் வாங்கி மருந்து வாங்கி அடிக்கிறப்ப இலையில வந்து அதிகமாக புள்ளி இருக்கும்.
சரிங்க சார், சரிங்க sir. ஓகே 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 ஓகே.
இந்த வட்டம் வந்து அந்தளவுக்கு புள்ளி தெரியல. செடியாக பார்க்க அதெல்லாம் எங்களுக்கே ஆசையாக தெரியுது.
சரிங்க சார், சரிங்க சார்.
நல்லா ஆசையாக இருக்குது.
ஓகே ஓகே ஓகே. சரிங்க சார், சரிங்க சார். கண்டிப்பாக நீங்கள் விவசாயத்தில் உங்களுக்கும் சரி, உங்களை நம்பி பயன்படுத்துகிறவங்களுக்கும் அதே போல் உங்கள் குடும்பத்திற்கும் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொண்டு வர முடியும்.
சரிங்க சார்.
மாற்றம் கண்டிப்பாக நம்மளும் பண்ணுவோம்.
சரிங்க சார்.
தமிழ்நாட்டில் விவசாயத்தில் மல்லிகைப்பூ மெயினாக நம்ம பண்ணுவோம்.
சரிங்க
மல்லிகைப்பூ மட்டும் இல்லை, எல்லாத்துக்குமே நம்ம பண்ண முடியும்.
சரிங்க சார்.
கண்டிப்பாக நன்றி சார், இந்த ஒரு வாய்ப்புக்கு நன்றி.
நன்றி சார்.
கண்டிப்பாக உங்களுடைய நம்பர் நான் இதில் போடுறேன்.
சரிங்க சார்.
உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் சில விவசாயி கால் பண்ணால் நீங்கள் ரெஸ்பான்ஸ் பண்ணுங்கள். அதே போல் முக்கியமான ஒன்று, இந்த பணம் ஷேர் பண்ணுவோம், அதாவது கொரியர் இதில், அதில் உங்களுக்கு என்ன ஈடுபாடு, அதை பற்றி நீங்கள் கொஞ்சம் ஷேர் பண்ணலாம்.
ஆமாம் ஆமாம். இல்லை, அது நம்பிக்கையை நான் பண்ணி நான் சொல்லிடுவேன் சார்.
ஆ சரிங்க சார்.
நம்பிக்கை அவங்களுக்கு என்ன நம்பிக்கை வேணுமோ அவங்களுக்கு என்ன நம்பிக்கை வேணுமோ அந்த நம்பிக்கை தரலாம் சார்.
இல்லை, ஃபஸ்ட்டு வரும்போது உங்களுக்கு என்ன நம்பிக்கை, அதை பற்றி கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக. இல்லை, நம்மக்கிட்ட பணம் ஃபஸ்ட்டு ஷேர் பண்ணும்போது உங்களுக்கு இருந்த மனநிலைமை எப்படி இருந்தது,
அதே சார் கொஞ்சம் பயமாக தான் இருந்துச்சு ஆரம்பத்தில்.
சரிங்க சார்.
அமௌண்ட்டு போடுறப்ப அமௌண்ட்டு போடுறோம், திரும்ப வருமா வராதுன்னு ஒரு டவுட் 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 இருந்துச்சு.
ஓகே ஓகே.
சரி, நான் ஒரு ஒரு நம்பிக்கையில் போட்டேன். சரி, நம்ம எம்பிட்டோ செலவு பண்ணுறோம், இது கூட இப்படி பண்ணி தான் பார்ப்போமே, அந்த செலவு மாதிரி கூட நினச்சிக்கிடுவோம்.
கண்டிப்பாக. சரி. ஓகே ஓகே ஓகே.
எத்தனையோ ட்ரிப் நிறையா வேஸ்ட் ஆகிருக்கு, லாஸ் ஆகிருக்கு.
கண்டிப்பாக. ஏன்னா இன்றைக்கி ஆன்லைன் எடுத்துட்டாலே பார்த்தீங்கன்னா நிறைய ஏமாளி ஏமாந்துட்டு இருக்கிறாங்க.
ஆமாம் சார்,
முக்கியமாக விவசாயத்தை சொல்கிறேன் நான். அதுவும் தமிழ்நாட்டில் நிறைய பேர் ஏமாந்துட்டு இருக்கிறாங்க.
ஆமாம் சார்,
விவசாயத்தில் உரத்தையும் வாங்கி அதே போல் பணத்தையும் லாஸ் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க வேறு வேறு விஷயத்திற்கு.
கண்டிப்பாக சார்.
கண்டிப்பாக நன்றி சார். மற்றவர்களும் உங்களை பார்த்து பெரிய அளவு பண்ணுவாங்க. நன்றி சார்.
நன்றி சார், நன்றி சார்.
Thanks. வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து உசிலம்பட்டி வந்திருக்கிறோம். நம்ம குழுவில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ மல்லிகைப்பூக்கு வாங்கியிருந்தார் சண்முகவேல் சொல்லிட்டு. சார்,
இந்த வீடியோவை முழுமையாக நீங்கள் பாருங்கள். கொஞ்சம் கிளைமேட் சரியான முறையில் இல்லாதனால இன்னொரு கிளிப்பையும் நாங்கள் ஆட் பண்ணுறோம். இதையும் முழுமையாக நீங்கள் பார்க்கலாம். நன்றி.
ஆனால் நம்ம கொடுத்து இப்போ எத்தனை நாள் சார் ஆகுது?
இப்போ வந்து நான் இருபது நாளில் ஈல்டு எடுத்திருக்கேன்.
சரிங்க சார்.
இருபது, ஆமாம், இருபது நாள் ஈல்டு எடுத்திருக்கேன்.
ஓகே
மூணு
அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஃபஸ்ட்டு டோஸ் கொடுத்தேன்.
ஓகே சார்.
சார் சொன்ன மாதிரி நான் ரெடி பண்ணி தான் கொடுத்தேன். அவங்க எந்த மாதிரி கொடுக்க சொல்கிறாங்களோ அந்த மாதிரி கொடுத்துருந்தேன்.
சரிங்க சார்.
அடி உரத்துலேருந்து ஸ்ப்ரே பண்ணதுலேருந்து கெமிக்கல் மருந்து கொடுத்துருந்து தெளிவாக கொடுத்து கொடுத்தாங்க. அதே மாதிரி அடித்தேன்.
சரிங்க சார்.
இருபது நாள் ஆகுது.
இருபது நாள் இன்றைக்கி ஏழு கிலோ பூ வரைக்கும் பறிக்கிறீங்க.
சரிங்க சார். சரிங்க சார். இப்போ வந்து என்னென்னா மருந்துன்னு சொன்னாலே பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம கெமிக்கல் மருந்து கொடுக்குறோம். புழு பூச்சி கண்டிப்பாக வால்பேனு, செம்பேனு, இந்த பூச்சி பறக்கிறது இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம நார்மலாக கடையில் வாங்குறதுக்கும் எத்தனை ரூபா செலவழியும்?
ஆமாம் சார்.
க நீங்கள் மருந்து கடையில் போய் வாங்கினா
நம்ம போய் பத்து டேங்க் பத்து லிட்டர் தண்ணிக்கு பத்து லிட்டர் டேங்க் வாங்கணுமாண்ணா, நூறு லிட்டர் தண்ணிக்கு வாங்கணுமாண்ணா
எப்படி வச்சாலும் ஒரு ஆயிரத்தி முந்நூறுலேருந்து அறநூறுவா வரைக்கும் செலவாகும்.
செலவாகும்.
நார்மலாக ஆயிரத்தி முந்நூறு கூடினா ஒரு ஆயிரத்தி அறநூறுவா செலவாகும்.
ஓகே சார்.
சார்கிட்ட வாங்குறதுக்கு அதுக்கு கொஞ்சம் பார்க்குறப்ப ரிசல்ட்டு கொஞ்சம் நல்லாயிருக்கு.
Okay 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 sir.
Result அந்தளவுக்கு நல்லா தெளிவாக இருக்குது.
சார்ட்ட நம்பி வாங்கலாம்.
Okay okay sir. இப்போ என்னென்னா இப்போ இதுக்கு முன்னாடி நீங்கள் பயன்படுத்தியிருப்பீங்க, அதுக்கும் செலவு என்பது பார்த்தீங்கன்னா இருக்கும் இதுலேயும்.
ஆமாம் சார். ஆமாம்.
இருந்தாலும் இதில் வந்து பூ டேமேஜ் மெயினான ஒரு விஷயமா இருக்கும். இப்போ அதுக்கும் இதுக்கு எவ்வளோ டிஃப்ரெண்ட் கண்டுபிடிக்கிறீங்க?
மொதல் வந்து பண்ணுறப்ப ஈல்டு அந்த அளவுக்கு எடுக்க முடியாது.
அளவு இதெல்லாம் வந்துடும்.
ஓகே ஓகே சார்.
புழு பூச்சி வந்து கண்ட்ரோல் பண்ண முடியாது.
சரிங்க சார். சரிங்க சார்.
செலவு கொஞ்சம் கம்மியாக தான் கிட்ட வந்து மொத்தமாக வாங்குகிறோம்.
ஓகே
அப்போ நமக்கு மொத்தமாக நம்ம மொத்தமாக வாங்கி வச்சுக்கிறதால அதிகமாக மாதிரி தெரியும்.
அதிகமாக மாதிரி தெரியும், ஆனால் ஈல்டு நல்லா கிடைக்கிது. புழு பூச்சின்றது முதல்ல நிறையா சுற்றெல்லாம் அதிகமாக பறக்குவோம்.
ஓகே ஓகே.
காம்பு சோம்பல் சொட்டன்றது நிறையா பிறக்குவோம்.
இவன் வந்து அந்த மாதிரி டேமேஜ் பூ நிறையா பிறக்கிறது இல்லை.
சரிங்க சார்.
இப்போ ஒரு பத்து கிலோ பூ பிறக்கிறோம்னா மிஞ்சி போனால் ஒரு நூறுலேருந்து இரநூறு பூ தான் நமக்கு வேஸ்ட் பூ இருக்கும்.
ஓகே ஓகே ஓகே. இருக்குது.
அது வந்து எப்படின்னா ஒன்று ஒன்று உள்ளே போய் சரியாக மருந்து விழுகாமல் இருக்கலாம்.
ஓரம் சாரமாக அந்த வெப்பலுக்கு கொஞ்சம் இருக்கலாம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
அது வந்து முழுமையாக பண்ண முடியாது.
சார்கிட்ட வாங்குறதுல ஒரு நம்பிக்கையாக வாங்கலாம்.
Okay okay. இல்லை, இப்போ நம்ம கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா இப்போ ஆன்லைனில் தான் கொடுத்துட்ருக்குறோம்.
நல்லா தெளிவாக இருக்குது. ஆமாம் சார்.
இப்போ ஆன்லைனில் கொடுக்கும்போது நிறைய பேருக்கு என்னென்னா அந்த கொரியர், அதாவது காசு வந்து நம்ம இப்போ இது பண்ணுறோம்.
ம் ஆமாம்,
ஏன்னா நிறைய பேர் இன்றைக்கி ஒரு ஏமாந்துட்டுருக்குறாங்க. நான் நேற்று கூட குரூப்பில் கூட போட்டிருந்தேன்.
கண்டிப்பாக கண்டிப்பாக சார்.
ஏன்னா ஏ ஏமாறுறவங்க காட்டிலும் அந்த ஏமாத்துறவங்களை காட்டிலும் ஏமாறுறவங்க தான் கண்டிப்பாக ஒரு இது சொல்லுவோம் நாங்கள்லாம்.
ம் ஆமாம் சார், ஆமாம் சார்.
ஏன்னா அந்தளவுக்கு பார்த்தீங்கன்னா நம்பிக்கையோடு பயன்படுத்தணும் சொல்லி ஒருத்தவங்க வாங்கும்போது அவங்கள பயங்கரமாக ஏமாற்றி ஏமாந்துடுறாங்க விவசாயிகள்.
ம் கண்டிப்பாக கண்டிப்பாக சார்.
அப்போ அது நீங்கள் வந்து இப்போ கூகுள் பே தான் நீங்களே பண்ணி எடுத்தீங்க.
ஆமாம் சார்.
அப்படி பண்ணும்போது உங்களுக்கு ஃபஸ்ட் இருந்த ஒரு இது எப்படி இருந்தது, மனநிலைமை எப்படி இருந்துச்சு?
அது ஆரம்பத்தில் கேட்குறப்ப இந்த மாதிரி சொன்னாங்க, முதல் பணம் பணம் போட்டு விடுங்கன்னு சொன்னாங்க. சரின்னு சொல்லி நாங்கள் ரெடி பண்ணி போடலாம் பண்ணிக்கப்ப கொஞ்சம் யோசனையாக இருந்துச்சு யோசனையாக இருந்துச்சு அதிகமாக பணம் பணம் போடுறோம், நமக்கு கொரியர் போடுவாங்களோ போட மாட்டாங்களோ, பத்து பேர்த்திட்ட கலெக்ட் பண்ணால் பத்தாயிரம் மணிக்கு கலெக்ட் பண்ணால் கூட ஒரு லட்ச ரூபா ஆகி போச்சு, அதை கொண்டு ஓடி போவாங்களோ அப்படின்னு ஒரு பயம் இருந்துச்சு.
ம் கண்டிப்பாக கண்டிப்பாக.
அப்புறம் சரி இங்கிட்ட சரியாக ஈல்டு வரல, சரி ஒரு ட்ரிப் ட்ரை பண்ணி பார்ப்போம், போனால் கூட போயிட்டு போகுது, ஒரு ட்ரிப் ட்ரை பண்ணி ஒரு நம்பிக்கை தான் அப்படின்னு சொல்லி நாங்கள் போட்டு விட்டோம்.
சரிங்க சார். ஓகே.
அதே மாதிரி ரெண்டே நாளில் அவங்க வந்து கொரியர் வந்துருச்சு. கொரியர் போட்டு மெசேஜ் வந்ததுக்கப்புறம் தான் ஒரு நம்பிக்கை இருந்துச்சு, சரி கொரியர் போட்டாங்க
சரி
நம்ம ஊர் அட்ரஸ் வந்துருச்சு, கொரியர் போட்டாங்க, நம்ம கையில் எடுத்துட்டோம்.
ஒரு நம்பிக்கை வந்துருச்சு.
சரிங்க சார். சரிங்க sir.
வந்ததுக்கப்புறம் அந்த மாதிரி திரும்ப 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 ஆர்டர் போட்டோம்.
Okay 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 sir.
நேரடியான ஒரு சந்திப்பில் பல விவசாயிகளை சந்தித்தோம். இந்த தோட்டத்தினுடைய பக்கத்து தோட்டத்துக்கார் அவரும் சில விஷயங்கள் வந்து ஷேர் பண்ணுறாரு. அதையும் நீங்கள் கேளுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். நன்றி.
சார் வணக்கம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம உரம் வந்து கொடுத்துருக்குறாங்க இவங்க. கொடுத்ததுக்கும் இப்பயுமே எப்படி இருக்குது?
இந்த வாரத்தில் கொஞ்சம் பரவாயில்லைங்க சார். முன்னாடி நாங்களும் ஒரு பத்து வருஷம் மல்லிகைப்பூ விவசாயம் பண்ணுறோம். இந்த அளவுக்கு ஈல்டு தெரியல. இந்த வாட்டத்துக்கு கொஞ்சம் நல்லா நல்லாவே இருக்குது.
ஆ சரிங்க சார். சரிங்க சார். இப்போ வந்து என்னென்னா இதுக்கு முன்னாடி நீங்கள் பண்ணும்போது எந்த அளவுக்கு மகசூல் கிடச்சிருந்தது, அதுக்கும் இதுக்கும்?
இந்த அளவுக்கு இதுக்கு முன்னாடி ஒரு எட்டு கிலோ பூ வருமானா இந்த வட்டம் ஒரு பாஞ்சு கிலோ இருபது கிலோ பூக்கு நெருக்கி வரலாம்.
ஆ சரிங்க சார்.
அந்த அளவுக்கு இந்த வட்டம் ஈல்டு கூட தான்.
Okay okay. இப்போ இவருடைய தோட்டம் முன்னாடி நீங்கள் பார்த்துருப்பீங்க, பார்த்து அதுக்கு இதுக்கு எப்படி?
ம் பக்கம்தான், மச்சினம் தோட்டம் தான். அதான் இதுக்கு முன்னாடி எல்லாம் இந்த அளவுக்கு ஈல்டுகள் தெரியல.
ஆ சரிங்க சார்.
இந்த வட்டம் நல்லா இருக்குது.
அதே போல் இதுக்கு முன்னாடி மருந்து என்பது நிறைய கொடுத்துருப்பீங்க.
ம் ம்
நம்மளுடைய மருந்துக்கும் அதுக்கும்?
பரவாயில்ல சார். பார்த்த பிறகு இப்போ கொஞ்சம் நல்ல மருந்து நல்ல மருந்து தான். அதேமாதிரி நல்லா ஈல்டு நல்லா எடுத்திருக்கு.
ஆ சரி. Okay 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 sir. இல்லை நீங்கள் ஓ ஓப்பனாகவே சொல்லலாம், அதுக்காட்டிலும்.
ஓப்பனாக உண்மை அதுதான்.
ஆ சரிங்க சார்.
பூ பூச்சி பூ பூச்சி.
புழு பூச்சி எந்த பஞ்சாயத்தும் இல்லை.
புழு போச்சு, அதான் மெயினான விஷயம், அதுதான்.
மெயினாக பூவில் டேமேஜே இல்லை, டேமேஜே இல்லை.
டேமேஜே இல்லை. Okay okay sir.
ஒரு சத்தம்.
அனைத்து விவசாய நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை முழுமையாக பார்த்துருந்தீங்கன்னா ரொம்ப நன்றி. அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ கொஞ்சம் ஃபஸ்ட்டு க்ளீனாக இருந்திருக்காது. ஏன்னா அந்த கிளைமேட்டு அந்த மாதிரி இருந்ததுனால எங்களுக்கு சரியான முறையில் எடுக்க முடியல. முழுமையாக பார்த்துருந்தீங்கன்னா கொஞ்சம் ஓரளவுக்கு உங்களுக்கு விவசாயி என்ன சொன்னாங்க அந்த நோக்கம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். கண்டிப்பாக வாங்கி பயன்படுத்தி பலன் பாருங்கள். உங்களுக்கு வேறு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நம்பருக்கு கால் பண்ணியோ மெசேஜ் பண்ணியோ கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு ஸ்டார்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக அன்சீசனில் நம்ம பூ எடுக்கலாம், விவசாயத்தை உயரத்துக்கு கொண்டு போகலாம். நன்றி.